லீவ் வேணாண்ணே. ஐயோ.
வாங்க வாங்க நில்லுங்க. எல்லாம் You are the witness, sir. Finance secretary witness.
இது ஏன் கொடுக்குறோம்னா முக்கியமாக பெருசாக வச்சு காலேஜில் இருக்கிற வரமாட்டாங்க. இது கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க.
இதை சொல்லுவாங்க,
அதுக்காக தான் முக்கியமாக
இது எத்தனாவது ஆண்டு?
பேர் உட்காந்து சொல்லிடுவாங்க, சொல்ல சொல்லு.
இது வந்து
சொல்லுவாங்க.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் இது இது பண்ணி கேட்டுக்கோங்க.
இது மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு 2,25,000.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்லிடுங்க. அப்படியே பைட் எடுத்துக்கோங்க. ஓகே, சின்ன பைட் எடுத்துக்கோங்க.
புதுவையில் படித்து வருகின்ற மருத்துவம், செவிலியர் மற்றும் பொறியியல் கல்லூரி படித்து வருகின்ற மாணவர்களுக்கு 2021-22, 22-23, 2023-24, 2024-25 இந்த 4 ஆண்டுகளுக்கு ரூபாய் சுமார் 27 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு இந்த நான்காவது ஆண்டினுடைய தவணை நிதி 2021-22 ஆண்டிற்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றது. 3,14,20,000 ரூபாய் மருத்துவம் செவிலியர் மாணவர்களுக்கு, மருத்துவம் படிக்கின்ற மாணவர்களுக்கு 2,25,000, செவிலியர் கல்லூரி படிக்கின்ற மாணவர்களுக்கு 20,000 ரூபாய், பொறியியல் கல்லூரி படிக்கின்ற மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றது. மீதமுள்ள இந்த 22, 2022-23 மற்றும் 23-24, 24-25 ஆண்டுக்கான நிதி விரைவில் வழங்கப்படும். அடுத்து மீதமுள்ள மாணவர்களுக்கு நிதி கொடுப்பதற்காக, அதாவது இந்த ஆண்டு அறிவித்ததெல்லாம் கொடுப்பதற்காக 6 34 கோடி ரூபாய் கேட்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த அரசு இந்த கல்வி ஆண்டிற்குள்ளாக அனைத்து பிள்ளைகளுக்கும் நிதி உதவி, பெருந்தலைவர் காமராஜர் திட்டத்தினுடைய நிதி உதவி அனைவருக்கும் வழங்கப்படும். லேப்டாப் மாணவருக்கு அறிவித்த முன்பு ஓராண்டு கொடுக்கப்பட வேண்டிய லேப்டாப் மற்றும் அதற்கு முன்பு ஒரு ஆண்டு கொடுக்கப்பட வேண்டிய லேப்டாப், 2 வருடங்களுக்கான லேப்டாப் இன்னும் இந்த குறிப்பாக இன்னும் ஒரு 15-20 நாட்களுக்காக வழங்கப்படும்.
15,700 பேர். 15,700 பேர்.
15,700 பேருக்கு இந்த லேப்டாப் வழங்கப்படும் இந்த 2 ஆண்டுகளுக்கு. இந்த முயற்சி.
அதாவது
வேற
நமக்கு 26 அது எதிரொலிக்குமாங்க? 26 அதை எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக, நிச்சயமாக.
நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் 2026 சந்திக்க போறீங்க. ஓகே, நீங்க தேர்தல் வரும்போது பார்க்கலான்றீங்க. அந்த கூட்டணியில் தான்
தேர்தல் வரப்போது, புதும் வரும்போது சொல்லுவோம், தெரியும், அப்போ தெரியும்.
இல்ல நீங்க உறுதியா சொல்லலாம். அந்த மாநில தலைவர் ராமலிங்கம் என்ன சொல்றாரு, நீங்க அவர் கூட்டணியில் தான் இருக்கீங்க, முதலமைச்சர் தான் ரங்கசாமி தான், அவர் தான் வேட்பாளர்.
இப்போ என்டிஏ கூட்டணி தான் பேசிட்டு உட்காந்துருக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்க அந்த 2026ல அந்த கூட்டணியில் தான் இருக்கீங்களா?
என்டிஏ அரசு தானே இது, என்டிஏ அரசு தான் வருது, அதுதான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
26 தொடருமா?
26ல தொடருமான்னு தான் கேட்கிறேன்.
இல்ல
தொடருமா இந்த கூட்டணி தொடருமா?
தேர்தல் அறிவிக்கும் பொழுதெல்லாம் அப்போ தேர்தல் சமயம் பேச வேண்டியது வேற நிறைய இருக்கும், அது வேற செய்தி.
இல்ல ஒரு வலுவா சொல்ல மாட்டீங்க நீங்க.
இப்போ திட்டங்களை இந்த என்டிஏ அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுத்துதல் எப்படி இருக்குது என்பதை பற்றி தான் பேசி செயல்படுத்திட்டு இருக்கோம்.
இல்ல நேற்று கூட ஒரு மீட்டிங்,
வருவோம்.
இல்ல அவங்க மீது ஏதாவது
நேற்று கூட
அதாவது எங்களுக்கு எங்கள் தேர்தல் வந்து மிகுந்த மகிழ்ச்சி, வெற்றி பீகாரில் கிடைச்ச வெற்றி மிகுந்த மகிழ்ச்சி.
அதிருப்தி இருக்குங்களா?
மாநில அந்தஸ்து கேட்பது நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி கேட்டுகிட்டே இருப்போம், கேட்போம், கிடைக்க நம்பிக்கை இருக்கு.
இப்போ மாநில அந்தஸ்து
அதையும் சொல்லியிருந்தேன்ல, அது பார்த்தீங்கன்னா
கொடுக்கலன்னா கூட்டணி குறித்து மறுபரிசீலனை செய்வீங்களா? அப்போ
நாங்கள் எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி கொண்டே இருப்போம். அது கிடைக்க வேண்டியது மிக அவசியம். அதுக்காக அதை வலியுறுத்துவோம். யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, ஒதுக்குவோம்.
சரி, புதியவர்களாம் நிறைய பேர் வந்து அரசியல் கட்சி துவங்குறாங்க, நிறைய நிறைய பேர் துவங்குறாங்க.
மகிழ்ச்சி, வரவேற்கிறோம்,
இது பற்றி உங்களோட பார்வை?
சரி, ரைட், விடுங்க, முடிச்சிடலாம்.
வரவேற்கிறோம்.
விடுங்க.
கட்சி தொடர்றதை பற்றி கேட்டீங்க. கட்சி தொடர் யாரும் தொடங்கலாம், ஜனநாயகத்தில் யாரும் தொடங்கலாம்.
யார் வேணாலும்
இல்ல அவங்க குறிப்பா என்ஆர் காங்கிரஸ் தொகுதியை குறி
அது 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 என்ன அது அது என்ன வரவேற்கத்தக்க தொடங்குறாங்கன்னா
இல்ல
என்ஆர் காங்கிரஸ் தொகுதியை குறி வச்சு தான்
அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தொடங்குறாங்க.
சார், உங்களுடைய தொகுதி
ஜனநாயக நாடு தானே, யாரும் தொடங்குறாங்க.
இல்ல
அதெல்லாம் விடுங்க.
யார் போனாலும் எங்கே போனாலும் எந்த குறி வைத்து போனாலும் பணிகள் செய்யலாம், அது அவருடைய உரிமை. அது தேர்தல் சமயத்தில் தெரியும் யார் யாருடைய மக்கள் யார் யாரை ஒத்துக்கிறாங்கன்றது தேர்தல் நேரத்தில் தெரியும்.
இல்ல உங்களை பத்தி தொடர்ச்சியா அவங்க விமர்சனம்
ஏன் அதை பற்றி பேச்சு யார் வேணாலும் போய் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம்.
திடீரென்று ஒரு இல்ல சார்,
தொடர்புல இருக்கிறாங்க இல்லையா?
அது எப்போ பதில் சொல்லுவோமோ அப்போ சொல்லுவோம்.
இல்ல சார், அவங்க கூட பாஜகவினரே தொடர்புல இருக்காங்க.
இந்த இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் எப்போ பதில் சொல்லுவோம் அப்போ சொல்லுவேன்.
இதை எப்படி பாக்குறீங்க? இல்ல சார்.
மழை சம்பந்தமா இந்த பருவகால மழை அது எப்பொழுது வருமோ அப்போல்லாம் வந்து நாங்கள் அதை சந்திப்பதற்கு தயாரான நிலையில் நம்முடைய எல்லா துறையும் இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் வந்து எப்பொழுதுமே அது தயார் நிலையில் எங்களுடைய அரசு அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்குது. எங்களுடைய திட்டங்கள் சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. சட்டமன்றத்தில் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் இந்த அரசு செயல்படுத்தும்.
நிறைவேற்றிச்சு.
ரைட், நன்றி, வணக்கம்.
இந்த காரணம் கிளம்புடா. எங்க அவனை காணோம்?
மைக்.